எல்லா புகழும் ஏக வல்லவனாம் அல்லாஹுக்கே உரித்தாகுக. ஸலவாத்தும் சலாமும் சங்கைமிக்க எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் கிளையார்கள், தோழர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், வலிமார்கள், உலக முஸ்லிம்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் பேருபகாரமும் என்றென்றும் நிரந்தரமாக நிலவட்டுமாக. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியார்களே, கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இஸ்லாம் என்ற ஒற்றை சொல்லின் மூலம் இந்த சமுதாயத்தை ஒரு பெரிய அருள் மிகுந்த சமுதாயமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னிகரற்றவன் என்ற நிலையில் இந்த உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய நாம் அவனை ஏற்றுக்கொண்டது என்பது மிகப்பெரிய பாக்கியம். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நிஅமத், அருள் கொடை. இஸ்லாம் என்பது அல்லாஹ் ஒருவன், இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஏற்றுக்கொண்டால் மட்டும் போதாது, அல்லாஹும் ரசூலும் நம் விஷயத்தில் என்னென்ன விரும்புகிறார்களோ அதை செயல்படுத்தி நாம் அவனுடைய அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்வதற்கு முயலுவது என்பதுதான் ஒரு முஸ்லிமினுடைய கடமையாகும். ஒரு முஸ்லிமுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கடமைகள் தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் என்பது மட்டும் அல்ல, அதையும் தாண்டி எல்லோரிடத்திலும் நல்ல மக்களாக நடந்து கொள்வது என்பதும், எல்லோருடைய நலனிலும் அக்கறையோடு செயல்படுவது என்பதும் இஸ்லாம் சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பகுதி என்பதை நாம் விளங்க வேண்டும். எனவேதான் முஸ்லிம்களிடத்திலே இயல்பாகவே அல்லாஹு தாலா பொது நலன் என்ற ஒரு அக்கறையை அல்லாஹ் உருவாக்கி தந்திருக்கிறான். சில பேருக்கு செயல்படுத்த முடியும், சில பேருக்கு செயல்படுத்த முடிவதில்லை, அவ்வளவுதான். ஆனால் எல்லோருடைய உள்ளங்களிலும் எல்லோருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் பெரும்பாலும் இருக்கிறது. இருப்பது என்பதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடையாளமாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே சூரா அல் மாயிதா என்ற அத்தியாயத்தில் இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான்.
வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நீங்கள் பயபக்திக்கும் நற்பணிகளுக்கும் நீங்கள் உதவியாக இருங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவத்துக்கும் பகைமைக்கும் நீங்கள் துணை போய் விடாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே நமக்கு சொல்லித் தருகின்றான். இந்த ஒரே ஒரு வாசகம், ஒரு சின்னஞ்சிறிய வாசகம் தான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்ற அழகிய பண்பை அதற்குள்ளே அல்லாஹ் அடக்கி வைத்திருக்கின்றான். குர்பானி சம்பந்தமான விஷயத்தை தான் அல்லாஹ் அதற்கு முந்தைய அதே வசனத்தில் பேசிக் கொண்டிருக்கிறான். குர்பான் கொடுப்பது என்பது அல்லாஹ்வுடைய அடையாளம் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வசனத்தினுடைய ஒரு பார்ட்டாக, ஒரு பகுதியாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வார்த்தையை சொல்கிறான். எனவே உணவு என்ற ரீதியில் எப்படி ஒரு மனிதன் பெருநாளையில் தான் மட்டும் மகிழ்ச்சியாக இருந்தால் போதாது, எல்லோருக்கும் உணவு கொடுத்து மகிழ்வித்து மகிழ வேண்டும் என்ற ஒரு பண்பாட்டை அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறானோ, அதை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே தான் அந்த வசனத்தினுடைய கடைசி பகுதியிலே சொல்லுகின்ற போது வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நன்மைக்கும் பயபக்திக்கும் நீங்கள் துணையாக இருங்கள், பாவத்திற்கும் பகைமைக்கும் ஒருபோதும் நீங்கள் துணை போய் விடாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு அந்த வசனத்தை எப்படி முடிக்கிறான் தெரியுமா? வத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இந்த அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற வார்த்தைக்கு பின்னால் பலவிதமான உரிமை மீறல்கள் இருக்கின்றன. இந்த விஷயங்களில் யாருடைய மனதையும் புண்படுத்தி விடாதே, யாருடைய உரிமையும் மீறி விடாதே, யாருக்கும் கஷ்டம் கொடுத்து விடாதே, யாருக்கும் துன்பம் கொடுத்து விடாதே, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறி விடாதே, எல்லா விஷயத்திலும் வத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் என்று சொல்லிவிட்டு இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், அல்லாஹு தாலா தண்டனை கொடுப்பதில் மிக பயங்கரமானவன், கடுமையானவன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். கண்ணியமானவர்களே, இன்று நாம் பார்க்கிறோம், இன்று சாதாரணமாக SIR என்று சொல்லப்படக்கூடிய இன்று போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த சட்டம், இன்றைக்கு தேர்தலுக்காக வேண்டி ஒவ்வொருவருடைய வீட்டையும் தேடி வரக்கூடிய ஒரு பேப்பர், அதை பூர்த்தி செய்வதற்கு மக்கள் படக்கூடிய கஷ்டம், இது விஷயத்துல நாம் எந்த அளவிற்கு உதவியாக இருக்கிறோம் என்பதை சற்று சிந்திக்க வேண்டும். நம்மை பொறுத்தவரை 2 வாரங்களாக நாம் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு முஹல்லாக்களிலும் படித்த இளைஞர்கள் இதற்காக வேண்டி தயாராக வேண்டும். இது ஒரு சின்ன விஷயம் தானே அப்படின்னு நம்ம நினைக்கலாம், ஆனா இது ஒரு நம்முடைய உரிமை பிரச்சனை. எனவே இதற்காக வேண்டி இந்த ஃபார்மை பூர்த்தி செய்து அரசாங்கத்திடத்திலே கொடுப்பதின் மூலம் அது அதாவது ரிஜெக்ட் செய்யப்படாத, தவிர்க்கப்படாத ஒரு அங்கீகரிக்கப்படக்கூடிய ஃபார்மாக ஆகிறது என்று சொன்னால், அந்த உரிமையை பெற்றுத் தருவதற்குரிய அழகான உதவிகளை ஏன் இந்த சமுதாயம் செய்யக்கூடாது?
ஒவ்வொரு பள்ளிவாசலை சூழ்ந்தும் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் எந்த அளவிற்கென்றால் ஜனாசா என்கின்ற நிலை வந்தாலும் உடனே அவர்கள் வருவது எங்கே? பள்ளிவாசலை நோக்கினார். இந்த பள்ளிவாசல் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் படித்த இளைஞர்களை வழிகாட்டக்கூடிய மக்களாக மாற்றி அவர்கள் மக்களுக்காக வேண்டி ஒவ்வொரு நாளும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் அமர்ந்து தங்களுடைய சேவைகளை செய்வார்களேயானால் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் அவர்கள் திண்டாடக்கூடிய அந்த திண்டாட்டத்திற்கும் ஒரு முடிவை கட்டி அழகான வழிகாட்டலை உருவாக்க முடியும். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூக சேவைகளை பற்றி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எவ்வளவு அற்புதமான ஒரு செய்தி. ஒரு மனிதன் என்ற அடிப்படையில் உலகத்திலே நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களும் கூட தர்மத்தின் நன்மையை கொடுக்கும் என்பதை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற போது புகாரியிலே வரக்கூடிய அழகான ஹதீஸ் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், குல்லு சுலாமா அலைஹி சதகத்துன், மனிதனுடைய உடலிலே 300 சொச்ச எலும்பு இணைப்புகள் இருக்கின்றன, எலும்பினுடைய மூட்டுக்கள் இணை இருக்கின்றன. இந்த ஒரு விரலை எடுத்துக்கோங்க, இதுல 3 இணைப்பு இருக்கு, இதுல மட்டும் 3 இணைப்பு. இப்படி ஒவ்வொரு விரலையும் எடுத்துக்கொண்டால் எத்தனை இணைப்புகள்? இப்படி உடல் முழுவதுமே எடுத்துக்கொண்டால் முழங்கை, அதே போல குடங்கை, அதே போல இடுப்பு, அதே போல முதுகிலே இருக்கக்கூடிய அந்த எலும்பினுடைய கோர்வைகள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நபி அவர்கள் சொல்லுவது என்பது ஏதோ ஒரு யதார்த்தமாக சொல்லிவிட்டு செல்லக்கூடிய வார்த்தை அல்ல, அல்லாஹ்வுடைய உத்தரவின் பேரில் பேசக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலும் 300 சொச்ச இணைப்புகள் இருக்கின்றன. அந்த ஒவ்வொரு இணைப்புக்கு பகரமாகவும் தர்மம் செய்வது அவசியம், ஒவ்வொரு நாளும் தர்மம் செய்வது என்பது அவசியம் என்று சொன்னவுடன் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை கேட்டுவிட்டு ஒரு நாளைக்கு 360 திர்ஹம்கள் எப்படி நம்ம சதகா செய்ய முடியும்? அந்த காலத்துல ஏழ்மையான சஹாபாக்கள், அப்படி அந்த அளவுக்கு எப்படி நாங்கள் சதக்கா செய்ய முடியும்? ஒரு இணைப்புக்கு ஒரு திர்ஹம் என்று சொன்னாலும் இவ்வளவு பெரிய தொகையை ஒவ்வொரு நாளும் நாங்கள் எப்படி சதக்கா செய்ய முடியும் என்று கேட்டபோதுதான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்ல யௌமின், ஒவ்வொரு நாளும் அந்த மூட்டுக்களுக்கு பகரமாக சதக்கா செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் பாதையிலே நடந்து போகக்கூடிய ஒரு மனிதனுக்கு தன் வாகனத்திலே இடம் கொடுத்து அமர வைத்து அவனை அழைத்து சென்று இன்னொரு இடத்திலே விடுவதும் ஒரு சதக்காவுடைய நன்மையை கொடுக்கும். அது மட்டுமல்ல, பாதையிலே கிடக்கக்கூடிய இடர் தரக்கூடிய பொருட்களை அகற்றுவதும் சதக்காவுடைய நன்மையை கொடுக்கும். ஒரு மனிதனை பார்த்து நல்ல வார்த்தை பேசுவது என்பதும் சதக்காவினுடைய நன்மையை கொடுக்கும். தொழுகைக்காக நீங்கள் நடந்து வரக்கூடிய ஒவ்வொரு அடிச்சுவடுகளும் சதக்காவினுடைய நன்மையை கொடுக்கும். அதே போல ஒவ்வொரு ஒரு மனிதனுடைய வாளியிலே ஊற்றக்கூடிய தண்ணீர் உதவி இருக்கிறது, இதுவும் சதக்காவுடைய நன்மையை கொடுக்கும் என்று சொல்லி சின்ன சின்ன விஷயங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்கா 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 என்று பட்டியலிடுகிறார். ஒரு மனிதன் பாதையில நம்ம போய்கிட்டு இருக்கும்போது, இது நம்ம தமிழ்நாட்டு மக்களிடத்திலே இருக்கக்கூடிய ஒரு நல்ல பண்பு. ஏதாவது ஒரு இடத்தை பாதை கேட்டா ஒரு சாதாரண மனிதனும் கூட அங்கே நின்று என்ன செய்வான், நீங்க இப்படி போங்க, அப்படி போங்க, அப்படி போய் இப்படி போனீங்களா ஒரு கடை இருக்கும், அந்த இடத்துல ஒரு கம்பம் இருக்கும், ஒரு பெரிய மரம் இருக்கும், நல்லா நின்று கொஞ்ச நேரத்தை ஒதுக்கி என்ன செய்வாங்க, பாதை சொல்லிட்டு போவாங்க. இது நம்மளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு இயல்பான தன்மை. அதுலேயும் கூடுதலாக முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் அந்த நல்ல தன்மையை கொடுத்திருக்கிறான். ஆனால் இது ஒரு மனித இயல்பு என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் மார்க்கம் என்ன சொல்கிறது தெரியுமா? இது ஒரு சதக்கா, இது ஒரு தர்மத்தின் நன்மை என்று சொல்கிறார் அல்லாஹ் பெருமா. அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை என்ன சொல்கிறார்கள்? இது ஒரு சதக்காவுடைய நன்மையை கொடுக்கும் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒரு மனிதனை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுவது என்பது நம்மை நாமே அறிமுகப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொள்ளக்கூடிய முகமது. ஆனால் இதற்கும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் 10 நன்மைகள் கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி என்று சொன்னால் 20 நன்மை கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொன்னால் 30 நன்மைகள் கிடைக்கும். கொஞ்ச நேரத்துல ஒரு கடை வீதியில ஒரு முஸ்லிம் தெருவுல நம்ம போயிட்டு வந்தோம் சொன்னா ஆயிரக்கணக்கான நன்மைகளை ஒன்றுமே செய்யாமல் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொன்னால் இஸ்லாம் எந்த அளவிற்கு நமக்கு நன்மைக்கான ஒரு விரிவான பாதையை உருவாக்கி தந்திருக்கிறது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையான பெருமக்களே, அதே போலதான் சாதாரண ஒரு பாதையை காட்டி கொடுக்கக்கூடியவனுக்கு இவ்வளவு பெரிய நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான் என்று சொன்னால், உரிமைக்காக வேண்டி ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, இதன் மூலம் நம்முடைய உரிமைகளை பறித்து விடுவார்களோ என்று எண்ணக்கூடிய சில மக்களுக்கு இந்தந்த ஃபார்மை இப்படி இப்படி பண்ணணும், இந்த மாதிரி செய்யணும் என்று சொல்லி கொஞ்ச நேரத்தை ஒதுக்கி அவர்களுக்காக வேண்டி வழிகாட்டினால் எவ்வளவு பெரிய நன்மை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான் என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான், இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன் ஃபஅஸ்லிஹு பைன அகவைக்கும். இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன் ஃபஅஸ்லிஹு பைன அகவைக்கும். சூரத்துல் ஹுஜராத் என்ற அத்தியாயத்தில் 10வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக முஃமின்கள் அனைவரும் சகோதரர்கள். ஃபஅஸ்லிஹு பைன அகவைக்கும், அவர்களுக்கு மத்தியிலே நீங்கள் சமாதானம் செய்து வையுங்கள் என்பது மட்டுமல்ல, அவர்களுடைய வாழ்க்கையிலே சீர்திருத்தத்தை உருவாக்குங்கள், சீர்படுத்தி வையுங்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலே ஏதாவது இடர்பாடுகள் என்று சொன்னால் அதை சீர்படுத்துங்கள் என்பதை அல்லாஹ் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், வத்தகுல்லாஹ் வாஸ்லிஹு தாத்த பைனிக்கும் அத்தியுல்லாஹ வ ரசூலஹு. அதான் அல்லாஹ் சொல்கிறான், இன்னமல் முஃமினூன இஹ்வத்தும் ஃபாஸ்லிஹு பைன அகவைக்கும் வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துர்ஹமூன். நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்கள் மீது இரக்கப்படுவான், உங்கள் மீது ரஹமத்தை பொழிவான் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இந்த 10வது வசனத்தை பத்தி அல்லாஹ் சொல்லிட்டு ஒரு சின்ன வசனம் தான், அதுக்கு பின்னால 3 வசனங்கள்ல 11, 12, 13, நீங்க நேரம் இருக்கும் நிறைய பேருக்கு, நேரம் இருந்தா எதையோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். குர்ஆன்ல சூரத்துல் ஹுஜராத் அத்தியாயம் இருக்கு. அந்த அத்தியாயத்தை எடுத்து பார்க்கணும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான சிறப்புகளை பற்றி பேசிக்கொண்டே வரக்கூடிய அல்லாஹ் ஒரு முஃமின் மக்களிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவனிடத்திலே இருக்க வேண்டிய பண்பாடுகள் என்ன, பிற மனிதர்களுடைய விஷயத்திலே அவனுடைய உணர்வுகள் எப்படி இருக்க வேண்டும் என்ற அழகிய தத்துவங்களை அற்புதமான முறையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசிக்கொண்டே வருகிறான். நீ யாரையும் மட்டமா நினைக்காது, கேவலமா நினைக்காது. நீ யாரை பற்றி நீ கேவலமாக நினைக்கிறாயோ அவன் உன்னை விட உயர்ந்தவனாக இருக்கலாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த வசனத்தில் பேசுறான். அதுக்கடுத்து தேவையில்லாத சந்தேகத்தில் ஈடுபட்டு பிற மனிதர்களுடைய அந்தரங்கங்களை ஆராயாதீர்கள், புறம் பேசாதீர்கள். புறம் பேசுவது செத்து போன உன்னுடைய சகோதரனின் இறைச்சியை சாப்பிடுவதற்கு சமம் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஏற்ற தாழ்வுகள் என்ற ரீதியிலே ஒருவருக்கொருவர் நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் என்று பேசிக் கொண்டிருக்கக்கூடிய பண்பு இருக்கிறதே இப்லீஸின் தன்மை. அந்த இப்லீஸ் இந்த சொர்க்கத்தை விட்டு வெளியாக்கப்பட்டதுக்கு காரணமே அவன் அப்படித்தான் சொன்னான், நான் உயர்ந்தவன், ஆதம் தாழ்ந்தவன். இந்த தன்மை நம்மிடத்திலே இருக்கிறதா இல்லையா? இந்த மாதிரியான உணர்வுகள் நம்மிடத்திலே இருக்கிறதா இல்லையா? அல்லாஹ் என்ன சொல்கிறான் தெரியுமா? நீ உயர்ந்தவன் என்று சொல்லிக் கொள்ள வேண்டும் என்றால் அதை நிர்ணயம் செய்யக்கூடிய தன்மை, உரிமை அல்லாஹ் அவர்களுக்கு தான் இருக்கிறது. நீங்கள் அனைவருமே ஒரு தாய் ஒரு தந்தையின் மூலம் பிறக்கப்பட்டவர்கள் தான். ஆதம் ஹவ்வாவின் மூலம் உண்டானவர்கள் தான். உங்களுக்கென்று வர்க்கங்களும் குடும்பங்களும் இனங்களும் கிளைகளும் இருக்கிறது என்று சொன்னால் இது உங்களுடைய அடையாளத்துக்காக வேண்டி நீங்கள் ஒருவருக்கொருவர் அறிமுகமாகிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டியதானே தவிர உங்களை உயர்ந்தவன் மற்றவனை தாழ்ந்தவன் என்று சொல்லிக் கொள்வதற்காக அல்ல என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், உங்களிலே மிக கண்ணியமானவன் என்று சொல்ல வேண்டும் என்றால் யாரை சொல்ல வேண்டும் என்று தெரியுமா? அல்லாஹ்வுக்கு யார் அதிகம் அஞ்சி வாழுகிறானோ அவன் தான் உண்மையான உயர்ந்தவன், கண்ணியமானவன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனின் மூலமாக சொல்லி காட்டுகின்றான். கண்ணியமானவர்களே, நாமெல்லாம் நினைக்கிறோம் சமூக சேவை செய்வது என்பது நாமெல்லாம் நமக்கு நாம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய திறமை என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சமூக சேவைக்காக ஒரு கூட்டத்தாரை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான் என்று சொன்னால் இது அவனுடைய நியமத். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அழகான ஹதீஸை சையதுனா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். தபரானியில வரக்கூடிய ஹதீஸ், இன்ன லில்லாஹி இபாதன், அல்லாஹ்வுக்கென்று சில பிரத்யேகமான அடியார்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுக்கென்று சில பிரத்யேகமான அடியார்கள் இருக்கிறார்கள். இஹ்தஸ்ஸஹும் பின் நிஅமி லிமனாஃபிஇல் இபாத், அவர்களை அல்லாஹ் தன்னுடைய நியமத்தின் மூலம் பிரத்யேகமாக குறிப்பாக தேர்ந்தெடுக்கிறான். அவர்களை தேர்ந்தெடுக்கிறான். எதற்காக தெரியுமா? லிமனாஃபிஇல் இபாத், பிற மனிதர்களுக்காக, தன் அடியார்களுக்காக வேண்டி நற்சேவைகளை பயனளிப்பதற்காக வேண்டி அவர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான். யுகிர்ருஹும் ஃபீஹா மா பதலூஹா, அவர்கள் அந்த சமூக சேவையிலே ஆர்வம் கொண்டு செயல்படும் காலமெல்லாம் அந்த சேவையிலே அல்லாஹ் அவரை தரிப்படுத்துவான். நீ இரு, நீ தகுதியான ஆளு, நீ தகுதியான ஆளு, இந்த சமூகத்துக்காக சேவை செஞ்சுக்கிட்டே இரு என்று அல்லாஹ் தாலா அவர்களுக்கு சமூக சேவையிலே அவர்களை தரிப்படுத்துவான். பைதா மனஊஹா, எப்ப அவர் சமூக சேவையில ஒரு பிடித்தம் இல்லாம, பிடிப்பு இல்லாம, அது பிடிக்காம போய் விலகி கொள்கிறாரோ, நஸஅஹா மின்ஹும், அதை விட்டு அவரை தூக்கி எறிந்து விடுவான் அல்லாஹ் தாலா. உனக்கு பிடிக்கலையில, இந்த நியமத்தை உனக்கு பிடிக்கலையில, நீ தேவையில்லை, நீ போ, வேற ஆளை கொண்டு வர்ற என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஃபஹப்பலஹா இலா கைரிஹி, அந்த சமூக சேவையை இவர் புறக்கணித்ததால் அவரை அங்கிருந்து விலக்கி வைத்து விட்டு இன்னொரு மனிதருக்கு அல்லாஹ் தஆலா அந்த சமூக சேவை செய்யக்கூடிய எண்ணங்களை அல்லாஹ் உருவாக்கி விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். இப்போது சொல்லுங்கள், சமூக சேவை என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய செலவினங்களா அல்லது செல்வங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனை சமூக சேவைக்காக தேர்ந்தெடுக்கிறான் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு கொடுத்த செல்வம் அது, ஒரு பெரிய ஒரு பாக்கியம் அது, அல்லாஹ்வுடைய நியாமத்து இது. உலகத்திலே அனுப்பப்பட்ட நபிமார்கள் யாராவது தனி மனித சுயநலத்தோடு அனுப்பப்பட்டிருக்கிறார்களா? ஒவ்வொரு நபியும் இந்த உலகத்திலே அனுப்பப்பட்டது சமூக சேவகர்களாகத்தான் அனுப்பப்பட்டார்கள். அதிலேயும் குறிப்பாக குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 130 தடவைக்கு மேலாக அல்லாஹ் ஒரு பெயரை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான் என்று சொன்னால் எத்தனையோ பெரும் பெரும் நபிமார்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த நபிமார்களை எல்லாம் விடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய பெயரை மட்டும்தான் அல்லாஹ் தஆலா 130 இடங்களுக்கு மேலாக அல்லாஹ் பேசுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பெயர் மட்டும் இவ்வளவு அதிகமாக குறிப்பிடப்படுவதற்கு காரணம் என்ன? அதை விட உயர்ந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்கள் இல்லையா? அவர்களுடைய பெயர் எல்லாம் 60-70 சொச்சம் தான் இருக்கிறது. ஆனால் இவர்களுடைய பெயர் மட்டும் இந்த அளவுக்கு அதிகமாக சொல்லப்படுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், தப்சீரிலே என்ன எழுதுகிறார்கள் தெரியுமா? நபிமார்களுக்கு பொதுவாக வழங்கப்பட்ட ஏகத்துவத்தினுடைய அழைப்பு என்ற அந்த சமூக சேவை எல்லா நபிமார்களுக்கும் வழங்கப்பட்ட சேவை. ஆனா அந்த சேவையை தவிர்த்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த இன்னொரு முக்கியமான சேவை என்னன்னு சொன்னா, சிறுபான்மை மக்களுக்கான உரிமை குரல். இது மூசா அலைஹிஸ்ஸலாம் செஞ்சாங்க. பனு இஸ்ராயீல்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மக்கள் கிபித்திகளிடத்திலே, ஃபிரௌனுடைய கூட்டத்தாரிடத்திலே அவர்கள் கொத்தடிமைகளை போன்று அவர்கள் பாவிக்கப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளான போது அந்த மக்களினுடைய உரிமைக்காக, விடுதலைக்காக பெரும் போராட்டம் நடத்தியவர்கள் தான் சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள்.
இந்த சேவையையும் அவர்கள் இணைத்து செய்தார்கள். அது மட்டுமல்ல, இதுல இன்னொரு முக்கியமான பாடத்தை நம்ம கத்துக்கிறோம். சமூக சேவை என்று நாம் வருகிற போது பிற மனிதர்களிடமிருந்து நன்றி எதிர்பார்க்க கூடாது. அவன் நமக்கு நல்லது செய்வான், நமக்கு சலாம் சொல்லுவான், நமக்கு கண்ணியம் பண்ணுவான், நம்ம இந்த சமூகத்தின் மூலமா நமக்கு பெரிய நன்மை கிடைக்கும், இந்த எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே வறுமையானால் நம்ம ஃபெயில் ஆயிரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்காக முதன் முதலாக வஹியை அறிவித்து நபி அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு பயம் திடுக்கம் ஏற்பட்டு ஜம்மிலூனி ஜம்மிலூனி என்னை போர்த்துங்கள் என்று சொல்லி வீட்டிலே போர்த்தி கொண்டு கிடந்த அந்த நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில காலங்களுக்கு பிறகு நபி அவர்களுக்கு இரண்டு அத்தியாயங்களை இறக்கிறான். அதுதான் சூரத்துல் முஸ்ஸம்மில், சூரத்துல் முத்தஸிர். இந்த முஸ்ஸம்மில் முத்தஸிர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப கிளர்ந்தெழ வேண்டும், வீரியம் பெற்று இந்த சமுதாயத்திற்கு சேவையாற்றுவதற்கு புறப்பட வேண்டும் என்ற ரீதியில் அல்லாஹ் பேசக்கூடிய ஒரு அற்புதமான சூறாக்கள் தான் சூரா முஸ்ஸம்மில், சூரா முத்தஸிர். இந்த இரண்டு வச அத்தியாயங்களில் இரண்டாவது அத்தியாயமாக இருக்கக்கூடிய முத்தஸிரிலே அல்லாஹ் என்ன சொல்கிறான் தெரியுமா? இதுதான் சமூக சேவை செய்யக்கூடிய துடிப்புள்ள மக்களுக்கு அழகான ஒரு ஆறுதலையும் அழகான ஒரு உந்துதலையும் அல்லாஹ்வுடைய அங்கீகாரத்தையும் சொல்லக்கூடிய வசனங்கள். அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல் முத்தஸிர், போர்வையை போர்த்தி கொண்டிருப்பரே, கும் எழுந்திருங்கள், பாந்தி மக்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள், வரப்பக்க ஃபகப்பிர், அல்லாஹ்வை மிகைப்படுத்தி துதிபாடுங்கள், அல்லாஹ்வின் மீது தக்பீர் சொல்லுங்கள், வரப்பக்க ஃபகப்பிர் வசியாபக்க ஃபத்தஹீர், அலங்கோலமா இருக்காதீங்க, உங்க ஆடைகளை அழுக்காக வைத்திருக்காதீர்கள், சுத்தப்படுத்துங்கள், வசியாபக்க ஃபத்தஹீர் வர்ருஜ்ஸ ஃபஹ்ஜுர், வர்ருஜ்ஸ ஃபஹ்ஜுர், மக்கள் கொடுக்கக்கூடிய சிரமங்களை எல்லாம், உங்களுக்கு ஏற்படக்கூடிய மனத்தாங்களை எல்லாம், கஷ்டங்களை எல்லாம் ஃபஹ்ஜுர் ஒதுக்கி விடுங்கள், அதை உதாசீனப்படுத்தி விடுங்கள், அதை பெரிதுபடுத்தாதீர்கள். வர்ருஜ்ஸ ஃபஹ்ஜுர் வலா தம்னுன் தஸ்தக்திர். இங்கதான் பாயிண்ட், இங்கதான் நாம சொல்லக்கூடிய விஷயத்துக்கு அல்லாஹ் சொல்லுகின்றான், வலா தம்னுன் தஸ்தக்திர், நாம செய்யக்கூடிய சமூக சேவையில் நமக்கு மதிப்பு கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், கண்ணியம் கிடைக்கும், உலக ஆதாயங்கள் கிடைக்கும் என்றெல்லாம் என்ன செய்யாதீர்கள், செயல்படாதீர்கள். வலா தம்னுன் தஸ்தக்திர், இன்னும் அதிகம் கிடைக்கும் என்று நீங்கள் எண்ணாதீர்கள், ஆதரவு வைக்காதீர்கள். வலா தம்னுன் தஸ்தக்திர் வலி ரப்பிக்க ஃபஸ்பிர். இந்த வார்த்தை என்ன தெரியுமா அர்த்தம்? நீ சமூக சேவை என்று சென்றால் உனக்கு சிரமங்கள் உறுதி, அந்த நேரத்தில் அல்லாஹ்வுக்காக நீ பொறுமையை மேற்கொள்வாயா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். இந்த அழகிய தத்துவங்களை, அழகிய உபதேசங்களை சமூக சேவையாற்ற வேண்டும் என்று துடிப்புள்ள எந்த மக்களாக இருந்தாலும் உள்ளத்தையே பதிய வைத்துக் கொள்வார்களே ஆனால் நபிக்கு சொல்லக்கூடிய அதே உபதேசத்தை அல்லாஹ் நம்மை பார்த்து பேசுகிறான் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு முஃமின் துடிப்புள்ளவனாக இருக்க வேண்டும், எந்த நேரத்திலும் துவண்டு போகக்கூடியவனாக இருக்கக்கூடாது, எல்லா நிலைகளிலும் நாகரிகத்தை பேணக்கூடியவனாக இருக்க வேண்டும், எல்லா நிலைகளிலும் அழுக்கு இருக்கக்கூடாது, அவன் சுத்தமானவனாக இருக்க வேண்டும். எல்லா நிலைகளிலும் சுயநலம் என்பது எந்த ஒரு சேவையிலும் ஏற்பட்டு விடக்கூடாது. முழுக்க முழுக்க 100க்கு 100 நாம் செய்யக்கூடிய சேவைகளில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட வேண்டும் என்ற அழகிய உபதேசத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு குர்ஆனின் மூலமாக, நபி அவர்களுக்கு சொல்லக்கூடிய பாடத்தின் மூலமாக நமக்கு பேசுகின்றான். கண்ணியமானவர்களே, இந்த அடிப்படையில் ஒவ்வொரு மனிதனும் உலகத்திலே வாழ்ந்துவிட்டு செல்கிற போது ஏதாவது ஒன்றை செய்துவிட்டு செல்ல வேண்டும், ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை செய்துவிட்டு செல்ல வேண்டும். இந்த சமூகம் என்னை கொண்டு இந்த மாதிரியான பலனை பெற்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூக சேவைக்காக அனுப்பப்பட்டார்கள். ஆனால் கடைசியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தது அல்லாஹ்வுக்கு தெரியாதா? மக்களிடத்திலே அங்கீகாரத்தை பெறுகிறார்கள். மக்களே, உங்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை நான் செய்து முடித்து விட்டேனா? உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லி முடித்து விட்டேனா? ஆம் யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அந்த மக்கள் எல்லாம் லட்சக்கணக்கான மக்கள் ஹஜ்ஜத்துல் விதாவில் ஒன்று கூடி சொன்ன போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரலை உயர்த்தி சொன்னார்கள், யா அல்லாஹ், இந்த மக்கள் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைக்கு நீ சாட்சியாக இருப்பாயாக. இந்த மக்கள் என்னை அங்கீகரித்துக் கொண்டார்கள், நான் செய்த சேவைகளை அவர்கள் என்ன செய்து விட்டார்கள், எனக்கு அவர்கள் நீ செய்து விட்டாய் என்று அங்கீகரித்து விட்டார்கள், நீ இதற்கு சாட்சியாக இருப்பாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே முறையிடுகிறார்கள் என்று சொன்னால் சமூக சேவை என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, இன்னொரு முக்கியமான விஷயம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் பைஹக்கி இப்னு ஹிப்பானிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், மன் கான உஸ்லத்தல் லி அஹீஹில் முஸ்லிம், மன் கான உஸ்லத்தல் லி அஹீஹில் முஸ்லிம் இலா தி சுல்தானின் லி மன்ஃபஅத்தி பிர்ரின் அவு தைசீரி அசீரின். ஒரு சிரமத்தை போக்குவதற்காக வேண்டியோ, ஒரு நன்மையினுடைய பயன்பாடுகளை உருவாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியோ, ஒரு அரசாங்கம் ஒரு அரசன் கொடுக்கக்கூடிய மனிதர்களுக்கு வழங்கக்கூடிய சலுகைகளையும் சேவைகளையும் அந்த மக்களுக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு இணைப்பாக ஒரு அடியான் இருப்பானேயானால், அரசாங்கம் நமக்கு கொடுக்குது, எத்தனையோ சலுகை கொடுக்குது. ஆனா முஸ்லிம்கள் அது விஷயத்துல பாராமுகமாவே இருப்போம், அதை பெற்றுக்கொள்ள மாட்டோம். அது இப்ப இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இருப்போம். இல்லை, அரசாங்கத்துக்கு நாமும் வரி கட்டுகிறோம், நாமும் இந்த அரசாங்கத்தினுடைய பிரஜைகள், நாமும் இந்த மண்ணின் மைந்தர்கள். நாம் செய்யக்கூடிய, நாம் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளினுடைய வரிகளும் அரசாங்கத்துக்கு போகின்றன. எனவே இந்த அரசாங்கம் கொடுக்கக்கூடிய எந்த சலுகையாக இருந்தாலும் அதை பெறுவது என்பது நம்முடைய உரிமை. ஆனா எத்தனை மக்களுக்கு அது தெரியும்? ஆனால் தெரியாத மக்களுக்கு எடுத்து சென்று அரசாங்கம் உங்களுக்கு உங்களுடைய படிப்புக்கு இன்னென்ன மாதிரியான ஒரு உதவி செய்து, பெண் மக்களுடைய கல்யாண நேரத்தில் இந்த மாதிரியான உதவிகள் செய்து, நீங்க இப்படி படிக்கலாம், இந்த மாதிரி செய்யலாம், இந்த ஒரு தோதுவான இடத்தை நோக்கி நீங்க போகலாம் என்ற வழிகாட்டல் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்படி ஒரு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகைகளுக்கும் உதவிகளுக்கும் பாலமாக இருந்து பொதுமக்களின் கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய வகையும் பொதுமக்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையிலும் ஒரு மனிதன் இருப்பானேயானால், சுப்ஹானல்லாஹ், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உஈன அலா இஜாஸத்தி சிராத்தி யௌம தஹலில் அக்தாம், கால்கள் வழுக்கி விடக்கூடிய அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தினுடைய அந்த வழுக்கல் என்பது சாதாரணமானதல்ல. யாராவது உதவி செய்ய மாட்டார்களா என்று கூட நினைக்க முடியாத அளவுக்கு பயங்கரமான ஒரு நிலைதான் அந்த நிலை. அந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு உதவியை செய்கிறான் என்று சொன்னால், அந்த உதவிக்கு தகுதி வாய்ந்தவர்களாக நாம் மாற வேண்டும் என்று சொன்னால், அரசாங்கம் இந்த மக்களுக்கு கொடுக்கக்கூடிய உதவிகளையும் சலுகைகளையும் அரசாங்கத்தின் மூலம் ஏற்படுத்தப்பட்ட சட்டங்களையும் மக்களுக்காக எடுத்துச் சென்று அவர்களுக்கு உதவி விவகாரங்களை செய்து அவர்களுக்கு இலகுவாக்கி கொடுத்தால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாளை மறுமையிலே இந்த மக்களின் மீது கொண்டிருந்த அக்கறையின் காரணத்தினால், பொதுநல சேவைகளுக்காக நாம் மனப்பூர்வமாக செயல்பட்டதின் காரணத்தினால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வழுக்கி விடக்கூடிய அந்த பயங்கரமான அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே அல்லாஹ் உதவிகளை செய்வான் என்று சொன்னால் இது எவ்வளவு மகத்தான உதவி, எவ்வளவு மகத்தான உதவி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருமையான பெருமக்களே, இந்த சமூக சேவையினுடைய எண்ணங்கள் எத்தனை பேருக்கு இருக்கு நல்லா புரிஞ்சுக்கிறணும். இந்த மார்க்கத்தினுடைய ஒரு சேவை நடக்கிறது என்று சொன்னால் நாம தவிர்ந்து போகலாம், நாம விலகி போகலாம், அதுக்காக வேண்டி இந்த சேவை முடங்கிவிடும் என்று நினைத்து விடக்கூடாது. ஒரு உதாரணமா ஒரு பள்ளிவாசல் கட்டுறாங்கன்னு வச்சுக்கிறீங்களேன், நம்ம முஹல்லாவில ஒரு முஹல்லாவில பள்ளிவாசல் கட்டுறாங்க அல்லது ஒரு மதரசா கட்டுறாங்க. அப்படி கட்டுகின்ற போது உதவிகளை கேட்கிறாங்க. ஏ ஆமாமா இவங்களுக்குலாம் நிறைய இருக்கும், நம்ம ஏன் செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு போறாங்க. ஒவ்வொரு பள்ளியிலும் அப்படிதான் நிறைய இருக்கிறாங்க. அப்படி நினைச்சிட்டு போறாங்கன்னு வச்சுங்களேன். நாம் அப்படி தவிர்ந்து போவதின் காரணத்தினால் நமக்கு தான் இழப்பே தவிர இந்த சமூக சேவை என்பது யாரை வச்சாவது அல்லாஹ் நடத்திடுவான், யாரை கொண்டாவது அல்லாஹ்வுடைய சேவை நடந்து போயிடும். அதனால அந்த சேவையில் அல்லாஹ் இணைக்கக்கூடிய அந்த நியாமத்துக்கு சொந்தக்காரர்களாக நாமும் ஆக வேண்டும் என்று முந்திக் கொண்டு செல்வது என்பதுதான் நம்முடைய அறிவுத்திறனே தவிர நாம் அதை விலகிவிட்டு செல்வது என்பது நிச்சயமாக அது அறிவீனம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, இது மாதிரி பொதுமக்களுக்காக செய்யக்கூடிய எந்த சேவைகளாக இருந்தாலும் அந்த சேவைகளை செய்கின்ற போது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி உம்ராவுடைய நன்மை கிடைக்கும் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். அதே போல எத்தனையோ வருடங்கள் யாத்திகாவிருந்த நன்மை கிடைக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இப்படி பலவிதமான சலுகைகளை பெற்றுத்தரக்கூடிய சமூக சேவை என்பது மிக மிக தேவையாகும். சமூக சேவை அடுத்தவர்களுக்கு நாம் செய்கிறோம் என்று சொல்வதை விட நம்முடைய மறுமைக்காக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பது அர்த்தமாகும்.
இந்த உலகத்துல மக்களுக்காக வேண்டி நாம சமூக சேவை செய்யறோம் சொன்னா நம்ம மறுமையை நாம் செழிப்பாக்குகிறோம்னு அர்த்தம், நம்முடைய மறுமையை சேஃப்டி ஆக்குறோம்னு அர்த்தம், நம்முடைய மறுமையை நாம் நல்ல ஒரு பாதுகாப்பானதாக நாம் ஆக்குகிறோம் என்பது பொருளாகும். எனவே நிரந்தர உலகத்தின் பாதுகாப்பு என்பது எல்லோருக்கும் அவசியம் தானே. அத்தகைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நன்மைக்கும் பயபக்திக்கும் நீங்கள் துணையாக இருங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான், எந்த ஒரு தீமைக்கும் பகைமைக்கும் நீங்கள் துணை போய் விடாதீர்கள் என்ற அந்த சொல்லை நம்முடைய உள்ளத்திலே பதிய வைத்து நாமும் நல்ல முஸ்லீமாக வாழ்ந்து பிற மக்களுக்கும் நல்ல ஹிதுமத்துகளையும் பணிவிடைகளையும் செய்யக்கூடிய நல்ல மக்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.